அந்த எங்கள் ஆத்தா தொட்டிச்சி அம்மனும் அந்த ஜோனா சாமி அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு நான் கூப்பிட்ட குரலுக்கு இந்த மேடைக்கு எந்த ஊருக்கும் ஓடோடி வரோம். அறநூறு வருஷம் உனக்கு சீமா கருவை உடமறந்தான் படுக்க முன்னாடி ஊத்து தண்ணி என்ன வத்தலை. கள்ளிச்சேரி காளி முனி ஐயா ஆதி காலம் ஐயாக்கா உள்ள காலம் பழைய கிழவிங்க உள்ள காலத்தில் கட்டி காத்த அந்த காடம்பட்டி சாமியெல்லாம் வீரம் குறையாமல் இருக்கா. தெய்வம் கூப்பிட்டோன்னே எந்த ஊரில் வருதோ அந்த ஊரில் தான் தெய்வம் துடியாக இருக்குன்னு அர்த்தம். நான் கூப்பிடும் போது கொஞ்சம் சுணங்குச்சுன்னா அப்புறம் சுணங்கித்தான் உங்களை காப்பாற்றும். ஹலோ சேதுபதி நாடு சேதுபதி நாடு பொல்லாத சிவகங்கை நன்னாடு அஞ்சு சடை பின்னலிட உனக்கு அழகு சடையும் தோரணையிட என் சிவகங்கை சீமைய கட்டி காத்த என் வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் காடம்பட்டியில உள்ள உன் தங்கச்சி தொட்டுச்சிய கூட்டிக்கிட்டு உங்க அண்ணன் கூப்பிடுறது கேட்கலையா என் ஜோன ஜமையாட்டா. கொஞ்ச நேரம் இந்த வெட்ட வெளி பொட்டலில நீ மகுடி ஓட்டு விளையாட வா வா வா. நாரே பறக்காத கம்மாயா உனக்கு ஒரு மடை இல்லை ரெண்டு மடை இல்லை நாற்பத்தெட்டு மட பாஜான ராமநாடு. அந்த ராமநாட்டு கலுங்கடி தான் படுக்க என் நாற்பத்தெட்டு மடைய விட்டு ராமநாட்டு மண்ணுல புழுதி கலப்புதுடோ. இன்னைக்கு கருப்பே வெள்ளா குதிரை உன் காலுக்கு சலங்கையிட்டு என் பொல்லாத கருப்பு உன் இடமணிய மேமாட்டு. ஆதி காலத்துல இந்த காடாம்பட்டி கிராமத்துல நம்ம பாட்டையும் பூட்டையும் எப்படி வாழ்ந்தாங்க, இங்க எப்படி இந்த ஜாமியெல்லாம் கண்டெடுத்தாங்க. குடிக்க உரல் இல்லே காடாம்பட்டியில குடிக்க கஞ்சி இல்லே கையெடுத்து கும்பிட உங்களுக்கு சாமி இல்லை. பிறப்பனெல்லாம் பிறங்கோடி ஏக்குறேன் பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷனெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மா ஆண்டு போயிருமுன்னு காடம்பட்டி கிராமத்துல பனிரெண்டு வருஷம் பாராமலை இல்லை. அப்ப பஞ்சந்தாங்களே காடம்பட்டியில மழை இல்லாம கம்மாகரையெல்லாம் இங்க கல்லும் புல்லும் மேயுதுடா.
அப்ப நம்ம கிளவி சொல்லி எழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்துல பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க சோனையா சாமிய.
சோனையா.
அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில காடம்பட்டியில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு காடம்பட்டியில் நம்ம கிளவி மயிலு கீரை உடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோபக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்குறாடா. ஆதி நலையில காடம்பட்டியில நம்ம கிழவன் கிளவி ஓடையில இந்த காடம்பட்டி சாமிக்கெல்லாம் என் தொட்டி சிக்கும் சோனையாவுக்கும் நம்ம கிழவனும் கிழவியும் நம்ம இங்கே மாலை வாங்கக்கூடாது, நம்ம சாமிக்கு அழகு கெட்டுமுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயிலக்கால ரெண்டு ஊட்டியாய் அங்கே கனத்த வார ஏத்தி சோனையாவுக்கு வளர்த்த காரி மாட ரெண்ட போட்டி மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணமா அங்கே தாளம்பு வாசத்துக்கும் நம்ம கிழவி மதுரை தல்லாகுள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கு அங்கே சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீரு வாசத்துக்கும் ஆனக்கல்லு ரோட்டுக்கும் என் சோனையாவுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவி மதுரை கோரிப்பாளையம் ரோட்டுக்கும் அங்கே தேங்காய் வளத்துக்கும் நம்ம கிழவி மதுரை தெரு அங்கே பூப்பாரம் தானேத்தி தொட்டிச்சி அம்மனுக்கு வளர்த்த புள்ள மாட ரெண்ட பூட்டியாய் அங்கே கனத்த வர ஏத்தி ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
பாண்டிமுனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூ அடக்கி இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசில அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய காடம்பட்டியில உள்ள என் சோனையாவ காணாமுடா. அப்ப வண்டி மூக்கா அணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவா. இங்க காடம்பட்டியில இருக்க சாமி எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டாதுடா. ஆயிரம் பாட்டில சாராயம்,
அப்படியாப்பா?
ஆயிரம் பாட்டில சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடாய். இன்னைக்கு மூவாயிரம் பாட்டில சாராயம் என் ஜீமியாம் பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா.
ம்
கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா நான் தினமும் மண்டியிட்டு வேண்டுன என் கலிசரி நல்ல கம்மாயா உனக்கு ஊத்தாங்கரையா உனக்கு அறநூறு வருஷமா உடம்பரம் தாண்டா படுக்க. இன்னைக்கு கலிசரி மந்தையில உடம்பல்லு சத்தம் கேக்குதுடா. கிளம்பிட்டான்டா என் காளி முனி ஐயா. உன் தங்கச்சி தொட்டிச்சிய கூட்டிக்கிட்டு அந்த கலிசரி கம்மாயா உனக்கு கிழக்க வார்த்தை வார்வையா.
முனி ஐயா
என் காளி முனி ஐயா உன் சீம கருவ விறக ஒத்த முள்ளையவனும் தொட முடியாதுடா. என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்ச என் கலிசரி காளி முனி ஐயா இந்த காடம்பட்டியில உள்ள உன் சாமி எல்லாம் இந்த நாட்டு மக்கள் வீரத்தை அறியணும்டா. கொஞ்ச நேரம் விளையாட எந்திரி. பதினெட்டாம் படி பெரிய கருப்பு,
கருப்பு
என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு, நீ எரிஞ்ச ஈட்டியும் நீ அள்ளி கொடுத்த ஜாம்பு ஒரு அசகு வெசகு வந்ததில்லை. அந்த பதினெட்டு லாடர்களை இனி படிக்கட்டாக்குனது உண்மையான டேய் அழகு மலைக்காடு அட அருவி மலை ஜோங்க என் தீர்த்தக்கர ராக்க கூட்டிக்கிட்டு ஒத்த காலு சப்பானி உனக்கு ஒரு காலு பின்னலிட உனக்கு நொண்டி சோனையான்னு ஒரு பேர் இருக்குடா.
துள்ளி வாடா.
தங்க நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா சாஞ்சாடும் விச்ச ரூபா உனக்கு விச்ச ரூபா. டேய்
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
ஏ வெள்ளி நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா விளையாடும் என் சோனையோட வீச்சர் வாடாடா. இந்த கீநாட்டு மண்ணுக்கு என் கருப்பை வந்தது உண்மையானா அந்த மலைத்தாட்டு தண்ணியில உன்னை ஒத்தையில விட்டதுக்கு இந்த நாட்டு மக்களை காத்த உண்மையானா என் கருப்பை கொஞ்ச நேரம் விளையாடுறாட்டா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
யார்கண்ட நல்ல என் புட்டிய ரூபா என் ஆர் பறிக்கும் உன் வீச்ச ரூபா கருப்பை வீச்ச ரூபா.
அழகு மலை புடியருவா ஆள் பறிக்கும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
ஏ ஒட்டி வைக்கும் கால்களுக்கு கருப்பேன் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பேன் சல்லடமா உன் சல்லடமா.
மத்தவங்களாம் உட்காருங்க, மத்தவங்களாம் உட்காருங்க,
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு கருப்பே கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பே
மத்தவங்களாம்
ஏ
சல்லடமா.
உட்காருங்க,
கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு என் முள்ள பூவு சல்லடமா கருப்பேன் சல்லடமா.
மத்தவங்களாம் உட்காருங்க.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பே சல்லடமா.
யோ தூக்கி வைக்கும் கால்களுக்கு கருப்பேன் கால்களுக்கு துத்தி பூவு சல்லாடமா கருப்பேன் சல்லாடமாட்டா கருப்பு.
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா துள்ளி வாடா,
ஏன் மலட்டாது தண்ணி ஏடா கருப்பேன் தண்ணி ஏடா. உன் பெட்டி ஒத்தையில வருது. அந்த கீநாட்டை இறங்கி அந்த பதினெட்டு நாடுகளை படிக்கட்டாக்கி அந்த கலுங்கடி பொட்டல்ல என் நொண்டி சோனையாட்டா அந்த மானாமதுல இருக்கிறது உண்மையானா கொஞ்ச நேரம் கலப்பதான் அவன் குதிரை ஆடி இந்த நாட்டு மக்களுக்கும் இந்த காடம்பட்டி சாமி கை கால் சோகத்தை கொடுக்க கொஞ்ச நேரம் வீரத்தை அறியட்டும் விளையாடுற வாப்பாட்டா.
ஆடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா, இறங்கி வாடா கருப்பா இறங்கி வாடா மான இறங்கி வாடா.
ஏன் கல்லு செடி தான் படுக்க கருப்பேன் தான் படுக்க அந்த கல்லு செடி மல்ல விட்டு கிளப்பிருச்சுடா ராமநாட்டு கருப்பு. ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
ஏ வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வரான் தந்தாண்டா தங்க.
கருப்பு கருப்பு.
காடம்பட்டி கிராமத்திலே இருக்கிற தெய்வமையா பொல்லாத சோனையாவம்மா சோனையா தத்துரமா இருக்கிறானையா மக்களுக்கு நோய் நொடிய தேக்கிறானையா. காடம்பட்டி கிராமத்திலே இருக்கிற தெய்வமையா தொட்டிச்சியமே இருக்கிறாளையா தொட்டிச்சியம்மே தத்துருமா வந்துட்டாளையா தொட்டிச்சியம்மே தத்துருமா வந்துட்டாளையா.
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா பதினெட்டு படிகருப்பா கருப்பையா தத்துருமா இருக்கிறானையா பதினெட்டாம் படியா தத்துருமா இருக்கிறானையா. காடம்பட்டி கிராமத்திலே இருக்கிற தெய்வமையா பொல்லாத சோனையாவம்மா சோனையா தத்துருமா இருக்கிறானையா தொட்டிச்சி அம்மா நோய் நொடிய தீர்க்கிறாளையா. தெய்வம் புள்ள மலை அறிக்கை நாட்டு மக்களை காத்து கொடு. அதுக்கு தான் உன்னை நாங்கள் கையெடுத்து கும்பிட்றோம். நீயே எங்களுக்கு கட்டுப்படாமல் நின்றீன்னா நாங்கள் யார்கிட்ட போய் சொல்கிறது? சரிண்ணே, அவ்வளோதான்.